ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆவரேஜ்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்த்துக்கலாம். ரெண்டு கொஷின் பார்த்தலாம், ஓகேங்களா? அனைத்து ஈடிலக்க எண்களின் சராசரி என்ன அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஈடிலக்க எண் அப்படின்னா எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். பத்துலேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் ஈடிலக்க எண் தான். இப்போ நார்மலாக ஆவரேஜ் கண்டுபிடிக்க என்ன பண்ணணும்னா பத்துலேருந்து நைன்ட்டி நைன் வரைக்கும் எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ அத்தனையும் நம்ம ஆட் பண்ணி அத்தனை எத்தனை நம்பர்ஸ் வருதோ அதெல்லாம் நம்ம டிவைட் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா உண்டு. முதல் எண் இயல் எண்களின் சராசரி, ஓகேங்களா? அதுக்கு என்ன ஃபார்முலானா முதல் எண் ப்ளஸ் கடைசி எண் டிவைட் பை டூ, ஓகேங்களா? இப்போ இதில் ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பத்து, லாஸ்ட் நம்பர் வந்து நைன்ட்டி நைன், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணால் ஆன்சர் கிடச்சிரும். இதுதான் அனைத்து ஈடிலக்க எண்களின் சராசரி. அப்புறம் அடுத்த பசம் பார்த்தீங்கன்னா முதல் பத்து பகா எண்கள் மற்றும் முதல் பத்து பகு எண்களின் சராசரியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? அப்போ பகா எண்கள்னால் நமக்கு தெரியும், ரெண்டு பகா எண்கள்னால் என்னென்னா ஒன்னாலையும் அதே நம்பராலையும் தான் டிவைட் ஆகும். அந்த நம்பர்ஸ் தான் பகா எண்கள். ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பத்து நம்பர்ஸ் அதில் எழுதி அதெல்லாம் ஆட் பண்ணி பத்தால் டிவைட் பண்ணால் பகா எண்களின் சராசரி வந்து கிடச்சிரும். பகு எண்கள்னால் நமக்கு பகு எண்கள்னால் ரிமைனிங் எல்லாம் எல்லா நம்பர்ஸும், ஓகேங்களா? நாலு, ஆறு, எட்டு, ஒம்பது, பத்து, ஒன்று, வேறு எந்த நம்பர்ஸ்னாலும் டிவைட் ஆகலாம் அந்த நம்பர்ஸ்லாம், ஓகேங்களா? அந்த நம்பர்ஸ்லாம் வந்து பகு எண்கள். இதில் பத்து நம்பர் எழுதி நம்ம டிவைட் பண்ணால் லெவன் பாயிண்ட் டூன்னு வரும், ஓகேங்களா? இதில் நமக்கு ஒரு டவுட் வரும். ஒன்று வந்து பகு எண்லேயும் வராது, பகா எண்லேயும் வராது. அதே மாதிரி ரெண்டு வந்து பகா எண்ணில் தான் வரும், ஓகேங்களா? ரெண்டு வந்து ரெட்டைப்படை எண் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெட்டைப்படை எண் நம்ம பகு எண்ணு நினச்சிடக்கூடாது. ரெண்டு வந்து பகா எண்ணில் தான் வரும். அதே மாதிரி பகா எண்ணில் இருக்கிற ஒரே ரெட்டைப்படை எண்ணும் ரெண்டு மட்டும்தான், ஓகேங்களா? இன்னொரு கொஷின் கேட்பாங்க, ஸ்மாலஸ்ட் பகா எண் வந்து என்னென்னா ரெண்டு, ஸ்மாலஸ்ட் பகு எண் வந்து என்னென்னா நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.